அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். கிதாபுன் அன்சல்நாஹு இலைக்க முபாரக்குன் லியத்தப்பரு ஆயாத்திஹி வலியதக்கர உலுல் அல்பாப். இப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் திருக்குர்ஆன் அருளப்பட்ட நோக்கத்தை என்ன செய்றான், நமக்கு சொல்லி காமிக்கிறான். நாம் இந்த பரக்கத்தான அருளுளமிக்க வேதத்தை உமக்கு அருளியுள்ளோம். இப்போ மக்கள் அதன் வசனங்களில் ஆழ்ந்து கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும், அறிவுடையோர் அவற்றிலிருந்து படிப்பினை பெற வேண்டும், பாடங்கள் பெற வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் என்ன செய்கிறான், திருக்குர்ஆன் அருளப்பட்ட நோக்கங்களில் ரெண்டு என்ன செய்கிறான், தெளிவுபடுத்துகிறான். மக்கள் வந்து அதனுடைய வசனங்களை குறித்து சிந்தித்து பார்க்கணும், ஆழ்ந்து கவனம் செலுத்தணும், அவற்றிலிருந்து தங்களுக்கான பாடங்களை, படிப்பினைகளை, அறிவுரைகளை, ஞானங்களை பெற்றுக்கொள்ளணும். இப்போ இதுதான் அருளப்பட்ட நோக்கமாக இருக்குது. இந்த உலகத்தில் எந்த ஒரு மார்க்கமும் என்ன செய்யலை, சிந்திங்க என்ன செய்யலை, ஆழ்ந்து கவனம் செலுத்துங்கன்னு சொல்லலை. இந்த உலகத்தில் எந்த ஒரு மார்க்கமும் வேதம் என்று மக்களிடம் இருக்கின்ற எந்த ஒரு வேதமும் என்ன சொல்லலை, தன்னுடைய வசனங்களில் தன்னுடைய கருத்துகளில் ஆழ்ந்து கவனம் செலுத்துங்க, சிந்திங்கன்னு என்ன செய்யலை, சொல்லலை. பொதுவாகவே மற்ற மதங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, மற்ற ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்ணை மூடிட்டு நம்பு, நம்பிக்கை விஷயத்தில் அறிவு என்ன செய்யாத, பயன்படுத்தாத, குருட்டுத்தனமாக நம்பு. இப்போ இப்படி தான் என்ன செய்கிறாங்க மற்றவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் திருக்குர்ஆன் இந்த குருட்டு நம்பிக்கை என்ன செய்யலை, ஆதரிக்கலை, ஊக்கப்படுத்தலை. மாறாக நம்ம என்ன சொல்லுது அப்படின்னா, சிந்திக்கும்படி, ஆழ்ந்து கவனம் செலுத்தும்படி கட்டளையிடுது. இன்னொரு வசனத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. அவர்கள் இந்த குர்ஆனில் ஆழ்ந்து கவனம் செலுத்த மாட்டார்களா, சிந்திக்க மாட்டார்களா, அவர்களுடைய உள்ளங்களில் பூட்டுகள் இருக்கின்றன அப்படின்னு நினைச்சு அல்லாஹ் கேட்கிறான். இப்போ நம்ம இந்த குர்ஆனை, இந்த குர்ஆனுடைய வசனங்களை சிந்தித்து பார்க்கும் பொழுது, அவற்றில் ஆழ்ந்து கவனம் செலுத்தும் பொழுது நாம் ரெண்டு விஷயங்களை என்ன செய்யலாம், முதன்மையாக புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இப்படிப்பட்ட வசனங்களை எந்த மனிதனாலும் கொண்டு வர முடியாது. நிச்சயமாக இந்த வசனங்கள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த வசனங்களாகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறத நினைச்சலாம், புரிந்து கொள்ளலாம். மற்றொன்று, நமக்கு தேவையான அறிவுரைகளை, வழிகாட்டல்களை, சட்டங்களை, கண்ணோட்டங்களை அந்த வசனங்களை நம்ம என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா இந்த திருக்குர்ஆனில் நம்மளை பற்றி தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் திருக்குர்ஆனில் இருக்குது. நம்ம எந்த அளவு அதனை நெருங்கி போகிறோமோ, எந்த அளவு அதனுடைய வசனங்களில் ஆழ்ந்து கவனம் செலுத்துவோமோ, இப்போ எந்த அளவு அதனுடைய சான்றுகளை சிந்தித்து பார்ப்போமோ, அந்த அளவு நமக்கு தேவையானதை நம்ம என்ன செய்யும், பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கான, நம்முடைய ஈமானை அதிகரிப்பதற்கான, அல்லாஹ்வுடனான நம்முடைய தொடர்பை வலுப்படுத்துவதற்கான ஒரு முக்கியமான விஷயமா என்ன இருக்குது அப்படின்னா, திருக்குர்ஆன் வசனங்களில் ஆழ்ந்து கவனம் செலுத்துவது என்ன செய்து இருக்குது. இப்போ ததப்புர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு செயல்பாடு மிக முக்கியமான ஒரு செயல்பாடு.
ஆனால் இன்னைக்கு பாருங்க, நம்மில் பெரும்பாலோர் என்ன செய்யலை, இதை குறித்து கவனம் செலுத்துவதே இல்லை. அவங்க திருக்குரானை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, வெறுமனே நன்மைகள் நன்மைக்காக ஓதுறது, முசீபத்து நீங்குவதற்காக ஓதுறது, ஜின் விரட்டுவதற்காக பயன்படுத்துவது, இப்போ இந்த மாதிரியான நோக்கங்களுக்காகத்தான் என்ன செய்கிறாங்க, பயன்படுத்துகிறாங்க. அப்போ திருக்குரான் எந்த நோக்கத்திற்காக வந்தது? மனித சமூகத்திற்கு வழிகாட்டுவதற்காக, நமக்கு வழிகாட்டுவதற்காக. இப்போ நமக்கு தேவையான அத்தனையும் அதில் இருக்குது, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் அதில் இருக்குது. நம்ம அதை எந்த அளவு அதில் கவனம் செலுத்துவோமோ அந்த அளவு நமக்கு தேவையானதை என்ன செய்ய நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த அசலான நோக்கத்தை விட்டு விட்டு நாம் வெறுமனே நன்மைகளை பெறணும், முசீபத்து நீங்கணும், அப்போ இன்ன பிற நோக்கங்களுக்காக அதை நான் பயன்படுத்தும் பொழுது உண்மையில நம்மை விட நஷ்டவாளி என்ன செய்யலை, யாருமே இல்லை. அந்த முதல் தலைமுறை, அந்த சஹாபாக்களுடைய தலைமுறையில திருக்குரான் பெரிய அளவு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு, ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்துச்சு, அவர்களை புதிய மனிதர்களாக என்ன செஞ்சு மாற்றுச்சு. காரணம் என்ன காரணம்னா, அவர்கள் வந்து திருக்குரான் வசனங்களை இந்த நோக்கங்களுக்காக அணுகலை. அது வெறுமனே நன்மைகளை சம்பாதிப்பதற்கான வழி, முசீபத்தை போக்குவதற்கான அதை என்ன செய்யணும், அது ஓதப்படணும், பொருள் புரியாமல் ஓதப்படணும். இப்போ இந்த நோக்கங்களுக்காக என்ன செய்யலை, அவங்க அணுகலை. அவங்க தங்களுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டலாக அதை நினைச்சாங்க. தாங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான கட்டளையாக என்ன செஞ்சாங்க, அதில் அதை நினைச்சாங்க. அதிலிருந்து தாங்கள் செய்ய வேண்டிய பணிகளை அவங்க வந்து இணைஞ்சிக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்படி அவங்க திருக்குரான் அணுகினால தான் அந்த மாற்றத்திற்கு உட்பட்டாங்க. ஒரே சமயத்தில் அவங்க பத்துக்கும் மேற்பட்ட வசனங்களை படிக்கிறது கிடையாது. பத்து வசனங்களை படித்து அதை புரிஞ்சு கொண்டு அதை தங்களோட வாழ்க்கையில் செயல்படுத்திய பிறகு அடுத்த வசனங்களை படிக்கக்கூடியவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. நம்ம நிறைய நபித்தோழர்களுடைய செய்திகளை பார்க்குறோம். அதில் என்ன அப்படின்னா, அவங்க எந்த அளவு திருக்குரானில் ஆழ்ந்து கவனம் செலுத்தினாங்க, அதன் வசனங்களை சிந்திச்சு பார் பார்த்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். ஒன்று புரிந்து கொள்ளுங்க, திருக்குரான் ஆழ்ந்து கவனம் செலுத்துவதன் வழியாக நம்முடைய உள்ளத்தினுடைய அந்த பூட்டுகள் திறக்குது. இப்போ நம்முடைய உள்ளத்தில் ஒரு தெளிவு என்ன செய்து பிறக்குது. இப்போ நாம் எது எதெல்லாம் நம்முடைய மனம் விரும்புதோ அதற்கான அது என்ன செய்து அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதாக என்ன செய்து இருக்குது.